வணக்கம். தூதுவளை ரசம் எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக. இதை வந்து இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலே போதும். ரொம்ப அதிகமான மசாலாலாம் சேர்க்க வேண்டாம் அதுக்கு. இதை இப்படி சாப்பிட்டா தான் இதில் உள்ள மருத்துவ குணம் அப்படியே கிடைக்கும். இதில் வந்து இந்த தளவில் உள்ள குச்சியும் சேர்த்து ரசம் வைக்க போகிறோம். இலை மட்டும் வேணுன்னா இலை மட்டும் எடுத்துக்கோங்க. அதை விட குச்சியோட்ட சேர்த்து வைக்கிறது தான் நல்லது. அப்படியே சேர்த்து வைக்கிறதுனா நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கினா போதும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கினா போதும்.
அப்படியே சேர்த்து வதக்கணும்னா பாத்திரத்தில் கொள்ளாது. பாத்திரத்தில் சேர்த்து வதக்குற அளவு கட் பண்ணி எடுத்துக்கணும்.
அதனால இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த கீரை வந்து நிறைய இருக்குது. இதுலேருந்து பாதி அளவு எடுத்து ரசம் வச்சா போதும். மீதம் உள்ளது வந்து துவையல் ரொட்டிக்கெல்லாம் சேர்த்துக்கலாம். பாதி அளவு பூண்டு, இந்த மாதிரி சின்ன பல்லு உள்ள பூண்டு தான் ரசத்துக்கு நல்லாயிருக்கும். ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கரண்டி அளவு மிளகு, ரெண்டு கரண்டி அளவு சீரகம், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன். சீரகம் மிளகு பூண்டு சேர்த்து தனியாக நுணுக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவு நல்லெண்ணெய். இதில் கீரையாக எடுத்து ரசம் செஞ்சோம்னா காணாது. ரசம் வச்சதுக்கப்புறம் வடிகட்டின மாதிரி ஊற்றி சாப்பிட்டா போதும். இது வந்து அப்படியே அந்த குச்சியோடு சேர்த்து தான் ரசம் வைப்பாங்க. சீரகம் மிளகெல்லாம் நுணுக்கி எடுத்துக்கணும். மிக்சியில் சேர்த்தும் நுணுக்கிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அம்மியில் வச்சு நுணுக்கி எடுத்துக்கோங்க. பூண்டை நல்லா கழுவி எடுத்துட்டு இதிலே சேர்த்து நச்சு எடுத்துக்கணும். தோலெல்லாம் எடுக்க வேண்டாம், அப்படியே நச்சு எடுத்தால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துல இந்த ரசம் வச்சிடலாம். பாத்திரம் நல்லா காஞ்சதும் நல்லெண்ணெய் சேர்த்துடணும். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிடுச்சு, நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். தாளிக்கிறதுக்கு கடுகு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே இலையை மட்டும் வதக்கி விட்டு ரசம் வைக்கலாம். நான் காஞ்ச மிளகாய் மட்டும் போடுறேன். இப்போ தூதுவளையை சேர்த்துடலாம். நல்லா எண்ணெயிலே வதக்கி விடணும். நல்லா வதங்கிடுச்சு. தண்ணி சேர்க்குறேன். மஞ்சள் தூள், ஒரு நபருக்கு ஒரு டம்ளர் ரசம் வேணும்னா அதுக்கு இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இப்போ ஆறு டம்ளர் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். நுணுக்கி வச்சிருக்க சீரகம் மிளகு சேர்த்து கொதிக்க விடலாம்.
ஒரு கொதி வந்ததும் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. வடிகட்டிட்டு ரசமாக எடுத்து சாப்பிடணும். கீழே இந்த மாதிரி இலை வந்து தங்கும். இதை மறுபடியும் வேணாலும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பா பண்ணிடலாம். நல்லா கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த குச்சியில் உள்ள கஷாயம்லாம் இறங்கும். குச்சியாக எடுத்துட்டு இலையெல்லாம் எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி இந்த ரசம் வச்சு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். கோழி ரசம் நண்டு ரசம் அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். இதில் வந்து நம்ம அதிகமாக மசாலாலாம் சேர்க்கல. மிளகு சீரகம் பூண்டு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். தூதுவளை ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சளி தொல்லை இருமல் அதிகமாக இருந்ததுன்னா நல்லா கேட்கும். இந்த மாதிரி இருத்து எடுத்துக்கணும். இப்போ கீழே இருக்கிறதுல வந்து மறுபடியும் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டு மறுபடியும் ரசம் எடுத்துக்கலாம். இதை உடனே தூக்கி போட வேண்டியதில்லை. இந்த கீரையெல்லாம் வேணாலும் எடுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி முள் மட்டும் தனியாக எடுத்துட்டு இந்த கீரையை எடுத்து சாப்பிட்லாம். நன்றி.